குடற்புழுக்கள், இதை வந்து நாங்க worm infestation என்று சொல்லுவோம். இந்த worm infestation பாத்தீங்கன்னா இது நிறைய ஆர்கானிசம்ஸ்னால காஸ் பண்ணுது. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நிறைய டைப்ஸ் இருக்கு இதுல. Round worm, hook worm, whip worm, pin worms, இந்த மாதிரி நிறைய டைப்ஸ் ஆஃப் வேர்ம்ஸ் இருக்கு. ஸோ இந்த வேர்ம்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடு மூலமாக தான் வாட்டர் அண்ட் ஃபுட் இது மூலமா டிரான்ஸ்மிட் ஆகலாம். Or through barefoot walking, chappal போடாம நம்ம நடந்து போகும்போது இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் வந்து நம்ம உடம்புக்குள்ள என்டர் ஆகுது. ஸோ இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் நம்ம உடம்புக்குள்ள என்டர் ஆகும்போது குழந்தைங்களுக்கு என்ன மாதிரி தொந்தரவுகள்லாம் ஏற்படலாம்னு பாத்தீங்கன்னா, ரத்த சோகை தான் மோஸ்ட் காமன் நாங்க குழந்தைங்களை ஜென்ரலா பாக்குறது. அனிமியாவோட பிரசன்ட் ஆவாங்க. இது இல்லாம வேற என்னென்ன சிம்டம்ஸ் குழந்தைங்களுக்கு வரலாம்னு பாத்தீங்கன்னா, சம்டைம்ஸ் சிம்டம்ஸே இல்லாம இருக்கலாம். ஆர் சம்டைம்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஃபிட்ஸ் அளவுக்கு ரொம்ப சிவியர் சிம்டம்ஸோட கூட இந்த மாதிரி குழந்தைகள் நம்ம கிட்ட பிரசன்ட் ஆவாங்க. ஸோ மற்றபடி காமன் சிம்டம்ஸ் பாத்தீங்கன்னா வயிற்று வலி, வாந்தி, வயிற்று போக்கு, மோஷன் போற இடத்துல சுத்தி பாத்தீங்கன்னா குடற்புழுக்களை நீங்க நேரடியாவே பார்க்கலாம் சில குழந்தைங்களுக்கு. அதே மாதிரி அந்த முட்டைகளையும் நேரடியாவே பார்க்கலாம். மோஷன் போறதுலயும் குடற்புழுக்கள் மற்றும் முட்டைகளை நீங்க நேரடியாகவே பார்க்கலாம். சம்டைம்ஸ் இந்த வேர்ம்ஸ் வந்து நம்மளோட நுரையீரலை அஃபெக்ட் பண்ணும்போது that is known as Loeffler syndrome, சளி, இருமல் போன்ற சிம்டம்ஸ் வரலாம். இது மூளையை அஃபெக்ட் பண்ணும் போது நியூரோசிஸ்டிசர்கோசிஸ் சொல்லுவோம். அப்பதான் குழந்தைங்கள் வந்து ஃபிட்ஸ் மாதிரி பிரசன்ட் பண்ணுவாங்க. நிறைய கேசஸ் டைரக்டாவே ஃபிட்ஸ் மாதிரி பிரசன்ட் பண்ணி ரொட்டீன் ட்ரீட்மெண்ட்டுக்கு அவங்க ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டாங்க. அப்ப சிடி எம்ஆர்ஐ எடுத்து பார்த்தா இந்த புழுக்கள் மூளையில இருக்கிறத நம்மளால கண்கூட பார்க்க முடியும். அதற்கேற்ற மாதிரி நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது இதை நம்ம கம்ப்ளீட்டா சரி செய்ய முடியும். இந்த வேர்ம்ஸ் பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டைப்ஸ் இருக்கும். Round worm, tape worm, whip worm, hook worms, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் இருக்கு. ஸோ இது காமனா வந்து பாத்தீங்கன்னா ஃபுட் அண்ட் வாட்டர் மூலமா ஸ்ப்ரெட் ஆகுது, as well as barefoot walking, chappal போடாம நடக்கிறதுனால நம்ம உடம்புக்குள்ள என்டர் ஆகுது. ஸோ காமனா எல்லாமே காஸ் பண்றது பாத்தீங்கன்னா ரத்த சோகை தான். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட வந்து வளர்ச்சி குறைபாடு, சத்து குறைபாடு, இதுதான் காமனா குழந்தைங்களுக்கு வந்து அது வந்து கொடுக்குற சிம்டம்ஸ். சில குழந்தைங்க இரிட்டபிளாவே இருப்பாங்க, எதுலையுமே ஒரு கவனம் இருக்காது, எப்பயுமே சிறு சிறுன்னு இருப்பாங்க, சரியா படிப்புல கவனம் செலுத்த மாட்டாங்க. அது சம்டைம்ஸ் வயிற்று வலி, வாந்தி அந்த மாதிரி கூட குழந்தைங்கள் வந்து பிரசன்ட் ஆகலாம். மனிதர்களுக்கு புழுக்கள் நம்ம சாப்பிடுற சாப்பாடு மூலமாக, உணவின் மூலமாக நமக்கு இந்த தொற்று ஏற்படுது. அதனால நம்ம hand washing is very important. சாப்பிட்றதுக்கு முன்னாடியும் ஆஸ் வெல் அஸ் சாப்பிட்ட நம்ம பாத்ரூம் போயிட்டு வரத்துக்கு அப்புறமும் ஹேண்ட் வாஷிங் ரொம்ப நம்ம பண்ண வேண்டியது மிக அவசியம். அதே மாதிரி நம்ம சமைக்கும் போது சாப்பாடை நல்லா நம்ம வந்து வேக வச்சு குக் பண்ணி சாப்பிட்றது மிக அவசியம். ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸை வாஷ் பண்ணி சாப்பிடணும். எங்க வெளியே போனாலும் நம்ம செப்பல் போட்டு போகணும். இந்த மோட்ஸ் மூலமா தான் இதை நம்ம ப்ராப்பரா பண்ணலன்னா these are the modes of transmission to the humans.
ஒன்ஸ் நமக்கு வந்து பேரண்ட்ஸ் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணது மாதிரி மோஷன்ல நாங்கள் விசிபிளாவே வந்து வேர்ம்ஸை பார்க்குறோம், மோஷன் போற இடத்துல அவங்களுக்கு அரிக்குது, அந்த இடத்துல பார்த்தா புழுக்களோட முட்டைகள்லாம் நல்லா தெரியுது அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணி வரும்போது deworming ரெஜிமென், குடற்புழு நீக்கம், அதற்கான மருந்தை நாங்க கொடுப்போம். ரொம்ப அதிகமா விசிபிளா இருக்கும் போது 2 டோஸ் எடுக்க சொல்லுவோம், இல்லைன்னா single dose same more than enough. So single dose, or if it is more, you can go for a 2 dose regimen. The second dose is given after ஒரு 2 weeks duration. ஒரு 2 வாரம் கழித்து ரெண்டாவது டோஸை நான் வந்து குழந்தைங்களுக்கு நாங்க கொடுப்போம். இது மட்டும் இல்லாம கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து இந்த குடற்புழுக்களை நீக்கிறதுக்காக நேஷனல் deworming டேன்னு சொல்லிட்டு கடைபிடிக்கிறாங்க. வருஷத்துக்கு 2 டைம், அதாவது பிப்ரவரி 10ஆம் தேதியும் ஆகஸ்ட் 10ஆம் தேதியும் 6 மாச இடைவெளியில 2 நாள் கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்களுக்கு in anganwadi centres and government ஸ்கூல்ஸ்ல 1ல இருந்து 19 வயசு குழந்தைங்களுக்கு இந்த குடற்புழு நீக்கத்துக்கான டேப்லெட்ஸை கொடுக்குறாங்க. 1 to 2 வயசு குழந்தைங்களுக்கு அரை டேப்லெட்டும், 2 வயசுக்கு மேல இருக்கிற குழந்தைங்களுக்கும் ஒரு டேப்லெட்டும் கொடுக்குறாங்க. ஸோ இந்த இதை பயன்படுத்திக்க முடியாத பேரண்ட்ஸ் என்ன பண்ணலாம்னா, அருகில் உள்ள மருத்துவமனைக்கு சென்று உங்க குழந்தைகள் நல மருத்துவரை அணுகி ஒரு 6 மாசத்துக்கு ஒரு தடவை இந்த deworming ரெஜிமெனை மருத்துவரின் ஆலோசனைப்படி ஆலோசித்துட்டு அதை நீங்க பயன்படுத்திக்கலாம். புழு நீக்கம் செய்வதற்கு first prevention is better than cure. நம்ம பண்ண வேண்டிய ப்ரிகாஷன்ஸ் ஆர் ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ் பாத்தீங்கன்னா hand washing. So hand washing வந்து எல்லா சொல்யூஷனுக்குமே it will எல்லா ப்ராப்ளம்ஸுக்கான ஒரு solution. So hand washing is must. அதே மாதிரி நம்ம சாப்பாடை சரியாக சமைத்து உண்ண வேண்டும். பழங்கள் மற்றும் காய்கறிகளை நன்றாக வாஷ் பண்ணிட்டு நம்ம சாப்பிட வேண்டும். பேர் ஃபுட் வாக்கிங்கை வந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும். அண்ட் நமக்கு இந்த மாதிரி விசிபிளா வேர்ம்ஸ் தெரியும்னா மருத்துவரை உடனடியாக அணுக வேண்டும். அவங்க கிட்ட deworming ரெஜிமென் சொல்லிட்டு நமக்கு அவங்க பிரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. ஸோ எவ்ரி 6 months once குழந்தைங்க வளர்ற வரைக்கும், அட்லீஸ்ட் ஒரு 5 years age வரைக்கும் 6 months once வந்து இந்த deworming ரெஜிமெனை நம்ம வந்து எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. டாக்டரோட அட்வைஸ் எப்ப தேவைப்படும்னா, சிம்டம்ஸ் குழந்தைங்க கிட்ட தெரியும் போது நீங்க கண்டிப்பாக ஒரு டாக்டர் கிட்ட கொண்டு போய் கன்சல்ட் பண்ணணும். வயிற்று வலி, வாந்தி, அதே மாதிரி வந்து லூஸ் மோஷன் அடிக்கடி போய்கிட்டே இருக்கு, குழந்தைங்க சரியா படிப்புல கவனம் செலுத்த மாட்டேன்றாங்க, எப்பயுமே ஒரு இரிட்டபிள் சிடு சிடுன்னு இருக்காங்க, ஸ்கூல் பர்ஃபார்மன்ஸ் கம்மியாகுது, வளர்ச்சி சரியா இல்ல, சத்து குறைபாடு இருக்கிற மாதிரி தெரியுறாங்க, இந்த மாதிரி. அதே மாதிரி மோஷன்ல வந்து ஸ்டூல்ஸ் போறதுல வந்துட்டு வேர்ம்ஸ் அண்ட் வேர்ம்ஸும் தெரியுது, அதே மாதிரி அதோட எக்ஸும் விசிபிளா தெரியுது அப்படின்ற பட்சத்துல அவங்கள உடனடியாக நீங்க மருத்துவர்கிட்ட கொண்டு செல்ல வேண்டும். மருத்துவர்களின் ஆலோசனைப்படி தேவையான ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்கொள்ள வேண்டும்.